மகளிர் பாலியல் வன்கொடுமை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கொடைக்கானலில் சர்வதேச பெண்கள் பாதுகாப்பு அமைப்பினர் விழிப்புணர்வு நாடகங்களை நடத்தினர். சர்வதேச அளவில் மகளிர் வன்கொடுமை எதிர்ப்பு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு சொராப்திமிஸ்ட் என்ற சர்வதேச பெண்கள் பாதுகாப்பு அமைப்பினர் மற்றும் kodaikkanal கிறிஸ்தவ கல்லூரி மாணவிகள் இணைந்து மக்கள் அதிகம் கூடும் இடங்களான வாரச்சந்தை, பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் விழிப்புணர்வு நாடகங்களை நடத்தினர். பொது இடங்களில் திருடர்கள், குடி போதையில் தகராறு செய்பவர்கள், பாலியல் தொந்தரவில் ஈடுபடுபவர்கள் ஆகியோரிடமிருந்து பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்று நடித்து காட்டினர்.
ஏய் எந்திரி, என்ன பண்றீங்க? எந்திரி, ஏன் இப்படி பண்ற? எல்லாத்துலயும் குடிச்சு குடிச்சு உனக்கு இதே வேலையா? எந்திரி ஃபர்ஸ்ட். பிடிக்காது. ஃபர்ஸ்ட் குடிதான் எல்லாத்துக்கும் காரணம். முடியாது.
என்ன பண்றேன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு குடிகார ஒரு புருஷன் ஒரு பெண்ணை எப்படி கஷ்டப்படுத்துறான்.
என்ன இது? இது பத்தலா? இது பத்தலா? உங்க அப்பா காசு வாங்கிட்டா. பத்தலா? வேற இல்ல.
அதாவது இப்போ வரதட்சணை கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதை வந்து ஒரு பெண் அதே நேரம் பெண்ணோட புருஷன் ரெண்டு பேரும் எதிர்த்து போராடணும்.
வேற இல்ல. நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். என்னால எனக்கு கொடுக்க முடியாது. போகாத போகாத.
இன்டர்நேஷனல் kodaikkanal என்ற NGO ஆர்கனைசேஷன்ல இருந்து இது நாங்க வரோம். நவம்பர் 25 உலக மகளிருக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தினம். அதனால வந்து நாங்க மகளிருக்காக பெண்களுக்காக நடக்கிற கொடுமைகளையும் அந்த இப்பவும் நிறைய நிறைய இடத்துல பெண் சிசு கொலை, பெண்களுக்கு வந்து சரியான சம உரிமை கொடுக்காம இருக்கிறது, குழந்தைகளை வந்துட்டு பெண் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால நாங்க வந்து இந்த ப்ரோக்ராம், அதாவது ஸ்ட்ரீட் பிளே அந்த மாதிரி ஒரு இதுல நாங்க நடத்திக்கிட்டு வரோம்.
நாடகங்களை ரசிப்பதோடு நிறுத்திவிடாமல் தங்களின் விழிப்புணர்வு கருத்துக்களை செயல் வடிவமாக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.